திமுகவுடன் அண்டர் டீலிங்கில் annamalai கைமாறிய எண்பது கோடி சொத்து. சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காகும் பகீர் வதந்தி, கொந்தளிக்கும் annamalai army. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai தான் I P S அதிகாரியாக பணியாற்றிய காலகட்டத்தில் மிக நேர்மையாக பணியாற்றியவர். அதனால்தான் அவர் தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தமிழகம் திரும்பிய போது அங்குள்ள மக்கள் எல்லாம் அவரை தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு தனது இளமை காலத்திலேயே தான் ஒரு நேர்மையான அதிகாரி என்பதை தனது செயல்பாட்டால் நிரூபித்தவர். அப்படிப்பட்ட annamalai அரசியலுக்கு வந்த பிறகும் நேர்மையாகவே செயல்பட்டார். குறிப்பாக ஊழல்வாதிகளை ரவுண்டு கட்டி அடித்தார். திமுக அமைச்சர்களின் ஊழலை டிஎம்கே ஃபைல்ஸ் என்ற பெயரில் அம்பலப்படுத்தினார். அந்த அளவுக்கு யார் ஊழல் செய்தாலும் அதை துணிச்சலாக வெளிச்சம் போட்டு வந்திருக்கிறார். அப்படிப்பட்ட annamalai தற்போது தன்னை தலைவர் பதவியிலிருந்து மாற்றிவிட்டதால் பாஜகவின் பரம எதிரியான திமுகவுடன் அவர் மறைமுக உறவு வைத்திருப்பதாகவும் தேசிய ஜனநாயக கூட்டணியை உடைத்து திமுக கூட்டணியை எப்படியும் வெற்றி பெற்று காட்டுவேன் என்று ஒரு டீல் போட்டிருப்பதாக சோசியல் மீடியாவில் யாரோ விஷமிகள் ஒரு பொய்யான வதந்தியை பரப்பி வருகிறார்கள். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தொண்டமுத்தூர் பகுதியில் எண்பது கோடி மதிப்புள்ள பதினாலு ஏக்கர் நிலத்தை சட்டவிரோதமாக திமுகவினர் அவருக்கு பதிவு செய்து கொடுத்திருப்பதாக செய்தி பரப்பி இருப்பவர்கள். இதனால் தான் பாஜக கூட்டணியில் தற்போது குழப்பம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த குழப்பத்தை annamalai தான் செய்து கொண்டு இருக்கிறார் என்று அந்த செய்தியில் குறிப்பிட்டுள்ளார்கள். அதோடு தங்களது ஆட்சி காலத்தில் சேர்த்த கருப்பு பணத்தை எல்லாம் திமுகவினர் தற்போது வெள்ளை பணமாக்கும் முயற்சியிலும் ஈடுபட்டுள்ளார்கள். அந்த அடிப்படையில் தான் மீண்டும் தங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு உதவி செய்யும் annamalaiக்கு அவர்கள் இப்படி ரகசியமாக சன்மானம் கொடுத்திருப்பதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிட்டுள்ளார்கள். இப்படி யாரோ மர்ம ஆசாமிகள் பாஜகவிற்குள் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும், annamalaiக்கு எதிராக டெல்லி மேலிடத்தை திருப்ப வேண்டும் என்று திட்டமிட்டு பரப்பி வரும் இந்த வதந்திக்கு annamalai ஆதரவாளர்கள் கடுமையான பதிலடி கொடுத்துள்ளார்கள். அதில் நேர்மையின் இன்னொரு பெயர்தான் annamalai. அவர் எப்படிப்பட்டவர் என்பது ஒட்டுமொத்த பாஜகவுக்கும் தெரியும், டெல்லி மேலிடத்துக்கும் தெரியும். அவர் மீது நம்பிக்கை வைத்துதான் கட்சியில் இணைந்த சில மாதங்களிலேயே தலைவர் பதவியை கொடுத்தார்கள். அதோடு annamalaiயை பொறுத்தவரை கட்சிக்காக நூறு சதவீதம் உண்மையாக உழைக்கக்கூடியவர். அதனால்தான் திமுகவை லெப்ட் ரைட் வாங்கினார். பாஜகவை தமிழ்நாட்டில் வளர்க்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளுடன் செயல்பட்ட தலைவர் என்றால் அது annamalaiதான். அப்படிப்பட்டவர் குறித்து எத்தனையோ அவதூறு செய்திகள் சோசியல் மீடியாவில் வெளியாகி கொண்டு வருகிறது. அதில் இதுவும் ஒன்று. இது போன்று எத்தனை செய்திகளை பரப்பினாலும் அதை யாரும் நம்ப மாட்டார்கள். அந்த அளவுக்கு நேர்மையான வெளிப்படையான தலைவராக அவர் தன்னை வெளிப்படுத்தி கொண்டு வருகிறார். அதனால் இது போன்று பொய்யான செய்திகளை வெளியிட்டு annamalaiயின் இமேஜை யாராலும் கெடுத்துவிட முடியாது. அது மட்டுமின்றி திமுகவை ஆட்சிக்கு வரவிடக்கூடாது என்பதற்காகத்தான் தனது தலைவர் பதவியை annamalai விட்டு கொடுத்தார். தனக்கும் அதிமுகவுக்கும் அரசியல் ரீதியான மோதல் இருந்ததால் அவர்களுடன் தான் ஒத்து போக முடியாது என்பதற்காகவே டெல்லி மேலிடம் சொன்னதுமே தனது தலைவர் பதவியை விட்டுக் கொடுத்தார். அதோடு எடப்பாடி பழனிசாமி தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் என்றும் annamalai வெளிப்படையாக அறிவித்தார். காரணம், அதிமுக பாஜக தொண்டர்களுக்கிடையே சலசலப்பு இருக்கக்கூடாது, அனைவரும் ஒற்றுமையாக தேர்தல் பணியாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் அப்படி அறிவித்தார் annamalai. அப்படிப்பட்ட annamalai எப்படி பாஜக கூட்டணி தோல்வி அடைய வேண்டும் என்று திமுகவுடன் டீல் போடுவார்? இது போன்ற செய்திகளை யாராவது நம்புவார்களா? அதோடு nayinar நாகேந்திரன் தான் எடப்பாடி பழனிசாமியுடன் சேர்ந்து கொண்டு ஓபிஎஸ்ஐ மோடியை சந்திக்க விடாமல் செய்தார். இதனால் ஓபிஎஸ் மட்டுமின்றி டிடிவி தினகரனும் தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு வெளியேறிவிட்டார்கள். ஆனாலும் annamalai இப்போதும் அவர்களிடத்தில் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். கூட்டணியை ஒருங்கிணைத்து எடுத்து செல்ல வேண்டும், மேலும் பல கட்சிகளை இணைத்து இந்த முறை கண்டிப்பாக வெற்றி பெற்று காட்ட வேண்டும் என்பதில் அவர் உறுதியாக இருக்கிறார். அப்படிப்பட்ட annamalai பாஜக கூட்டணியை உடைக்கிறார், திமுக வெற்றி பெற உதவி செய்கிறார், மறைமுகமாக அண்டர் டீலிங் போட்டிருக்கிறார் என்று சொன்னால் பச்சை குழந்தை கூட நம்பாது என்று அந்த வதந்திக்கு annamalai ஆதரவாளர்கள் கடுமையான பதிலடி கொடுத்து வருகிறார்கள். அடுத்த செய்தி, amithshaவிடம் எடப்பாடி குறித்து senkottaiyan சொன்ன சீக்ரெட் மேட்டர். வரிந்து கட்டி களமிறங்கும் nirmala sitharaman. டிடிவி தினகரனுக்கு வரப்போகும் அடுத்த அழைப்பு. டெல்லியின் ஆடுபுலி ஆட்டத்தில் ஆட்டம் காணப்போகும் எடப்பாடி. ஏற்கனவே ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க வேண்டும் என்று மத்திய அமைச்சர் nirmala sitharaman மூலமாக amithshaவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி வந்தவர்தான் senkottaiyan. ஆனால் ஒரு கட்டத்தில் senkottaiyanுக்கு தடை போட வேண்டும் என்பதற்காகவே டெல்லி சென்று கூட்டணி டீல் போட்டார் எடப்பாடி பழனிசாமி. இப்படி தான் செய்துவிட்டால் அதன் பிறகு senkottaiyanை கண்டுகொள்ள மாட்டார்கள், தான் வைத்ததுதான் சட்டமாகிவிடும் என்றுதான் எதிர்பார்த்தார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி சுமூகமாக போய்க் கொண்டிருந்த நேரத்தில் திடீரென்று ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் கூட்டணியிலிருந்து வெளியேறியிருப்பது டெல்லி மேலிடத்துக்கு அதிர்ச்சியாகி இருக்கிறது. ஓபிஎஸ் டிடிவி மட்டுமின்றி annamalai தரப்பிலிருந்து டெல்லிக்கு அடுத்தடுத்து ரிப்போர்ட் சென்றுள்ளது. குறிப்பாக எடப்பாடியும் nayinar நாகேந்திரனும் ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க விட மாட்டார்கள், கூட்டணியையும் உடைத்து விடுவார்கள். இப்படியே போனால் மீண்டும் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும். அதற்கான அத்தனை வேலைகளையும் இவர்கள் இருவரும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று அவர்கள் ரிப்போர்ட்டில் தெரிவித்ததை அடுத்து nayinar நாகேந்திரனுக்கு எச்சரிக்கை செய்தி அனுப்பிய amithsha வருகிற பதினொன்றாம் தேதி டெல்லி வருமாறு உத்தரவிட்டுள்ளார். இந்த நேரத்தில் நேற்று முன்தினம் டெல்லி சென்ற senkottaiyan முதல் சந்திப்பை nirmala sitharamanுடன் தான் நடத்தியிருக்கிறார். அவரிடத்தில் தமிழ்நாட்டில் நடப்பதையெல்லாம் சொல்லியிருக்கிறார். ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகவில்லை என்றால் கண்டிப்பாக மீண்டும் தோல்வி அடைந்து விடுவோம் என்று உறுதிபட கூறியிருக்கிறார். அதையடுத்து இரண்டு பேரும் amithsha வீட்டுக்கு சென்றுள்ளார்கள். அப்போது தமிழ்நாட்டில் நடக்கும் அரசியலை அவரிடத்தில் விலாவாரியாக கூறியுள்ளார் senkottaiyan. அது மட்டுமின்றி ஒருங்கிணைந்த அதிமுக என்பதில் நான் மட்டுமின்றி அதிமுகவில் இருக்கும் பல மாஜி அமைச்சர்களும் இதே கருத்தை தான் முன்வைக்கிறார்கள். அவர்களை வேண்டுமானால் டெல்லிக்கு அழைத்து வந்து உங்களிடத்திலே அது குறித்து சொல்ல வைக்கிறேன். குறிப்பாக வேலுமணி, தங்கமணி எல்லாம் நீண்ட காலமாகவே இந்த கருத்தை வலியுறுத்தி வருகிறார்கள் என்று கூறியுள்ளார். இப்படி அவர் சொல்வதை அரை மணி நேரமாக கேட்டுக்கொண்டிருந்த amithsha கண்டிப்பாக இந்த விஷயத்தில் கவனம் செலுத்துகிறேன். ஒருங்கிணைந்த அதிமுக வலுவான கூட்டணி இருந்தால் மட்டுமே தமிழ்நாட்டில் நாம் வெற்றி பெற முடியும். அதனால் அதற்கான அனைத்து முயற்சிகளும் நான் இறங்குவேன் என்று அவரிடத்தில் உறுதியளித்துள்ளார்களாம். அதனால்தான் நம்பிக்கையோடு தமிழ்நாடு திரும்பியிருக்கிறார் senkottaiyan. மேலும் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை தான் senkottaiyan பதவியை பறித்து விட்டதால் டெல்லி மேலிடம் அவரை கண்டுகொள்ள மாட்டார்கள் என்றுதான் நினைத்துள்ளார். ஆனால் இப்போது அதற்கு நேர்மாறாகிவிட்டது. அவர் சொல்வதை அப்படியே கேட்டு nayinar நாகேந்திரனுக்கு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டு இருக்கிறார் amithsha. இந்த நிலையில்தான் அடுத்த அசைன்மெண்ட் nirmala sitharamanஇடம் கொடுக்கப்பட்டுள்ளதாம். அவரை அடுத்தபடியாக தமிழ்நாட்டுக்கு அனுப்பி வைத்து எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அதிமுகவினரிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தவும் டெல்லி பாஜக கேட்டுக்கொண்டுள்ளதாம். அதனால் அடுத்தபடியாக amithsha தமிழகம் வருவதற்கு முன்பு nirmala sitharaman வந்து எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்துவார் என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த கட்டமாக டிடிவி தினகரன், ஓ பி எஸ் ஆகியோருக்கும் டெல்லி மேலிடம் அழைப்பு விடுக்கப் போகிறதாம். அதற்கான நாளை குறித்தவுடன் டிடிவி தினகரன் டெல்லி சென்று அடுத்த கட்ட அரசியல் குறித்த நிலைப்பாட்டை தெரிவிப்பார் என்றும் கூறப்படுகிறது. அதனால் ஒருங்கிணைந்த அதிமுக என்ற விவகாரத்துக்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் அதிமுகவிற்கு புதிய பொதுச் செயலாளர் தேர்வு செய்யப்படுமாம். அதோடு அதற்கும் எடப்பாடி எதிர்ப்பு தெரிவித்தால் இரட்டை இலை சின்னத்துக்கு கூட சிக்கல் வரலாம் என்றும் கூறுகிறார்கள். அந்த வகையில் amithsha போடும் இந்த அரசியல் ஆட்டத்துக்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் அடுத்து அதிமுகவில் டெல்லி மேலிடம் மிகப்பெரிய அளவில் ஆடுபுலி ஆட்டம் ஆடத் தொடங்கி விடுவார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது.
nepalamத்தில் வெடித்த கடும் வன்முறை, மாணவர்களுக்கு ராணுவம் போட்ட அவசர உத்தரவு. நேபாள நாட்டு அரசு சமீபத்தில் சமூக வலைதளங்களை முடக்கியது. இதனால் கடும் அதிர்ச்சி அடைந்த அந்நாட்டு மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். ஒரு கட்டத்தில் அந்த போராட்டமானது வன்முறையாக மாறியது. அப்போது போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பத்தொன்பது மாணவர்கள் உயிரிழந்தார்கள். இதனால் போராட்டம் இன்னும் அதிகரித்து ஊரடங்கு அமலுக்கு வந்தது. அதோடு அந்த நாட்டின் பிரதமர், அமைச்சர்கள் என பலரும் ராஜினாமா செய்தார்கள். இதையடுத்து ராணுவம் அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளது. என்றாலும் அங்கு போராட்டம் இன்னும் கட்டுக்குள் வரவில்லை. மாணவர்களை போராட்டத்தை கைவிட்டு பேச்சுவார்த்தைக்கு வருமாறு ராணுவம் அழைப்பு விடுத்த போதும் அவர்கள் இறங்கி வரவில்லை. இந்த நிலையில் நேபாள நாட்டு ராணுவம் தற்போது ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அதில் போராட்டத்தின் போது கைப்பற்றப்பட்ட ஆயுதங்கள், வெடிமருந்துகளை மாணவர்கள் பாதுகாப்பு அதிகாரிகளிடம் ஒப்படைக்க வேண்டும். யாரேனும் ஆயுதங்களை ஒப்படைக்காமல் பதுக்கி வைத்திருந்தால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்துள்ளார்கள். என்றாலும் nepalamத்தில் மாணவர்களின் வன்முறை இன்னும் கட்டுக்குள் வராதோடு அங்கு மிக பெரிய அளவில் கட்டிடங்களை எல்லாம் தீ வைத்து கொளுத்தப்பட்டு வருகிறது.